Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப மிக குறைவான விலையில் ஒரு லோ பட்ஜெட் லேண்டு வந்து வந்திருக்குங்க. இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாகவோ வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்மளுக்கு திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து செங்குறிச்சி செல்லக்கூடிய லைனில் செங்குறிச்சிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் கட் ரோடு பேஸ்லேருந்து கொஞ்சம் இருபது அடி பாதையோட இருபது அடி மண் பாதையோட நம்மளுக்கு மிக குறைவான விலையில் ஒரு லோ பட்ஜெட் லேண்ட் வந்திருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு என்ன ஃபெசிலிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு மலையடிவார பகுதியில் ஒரு இயற்கையான சூழ்நிலையில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டு இங்கே விவசாயம் பார்க்கக்கூடிய விவசாயம் பார்க்கலாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் அதுவும் ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு இந்த லேண்டானது கிடைக்குதுங்க. நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும், அதாவது நம்ம இடத்த சுற்றிலும் என்னென்ன விவசாயம் பார்க்குறாங்கன்னா கத்தரி, கடலை, வாழை, சுற்றி தென்னை, இது பூரா போட்டு விவசாயம் பார்க்குறாங்க. நம்மளுக்கு அது ஊர்லேருந்து இந்த இடத்தோட ஊர்லேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை சுற்றி விவசாயம் பார்க்கக்கூடியவங்க வந்து இங்கேயே ஒரு வீடு கட்டி அங்கேயே இருந்து விவசாயம் பார்க்கக்கூடியவங்களாகவும் நம்மளுக்கு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இது மொத்தம் நம்மளுக்கு வந்து இந்த இடத்தோட பரப்பளவு நாலு ஏக்கர் பதினாறு சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வெறும் ஏழு லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. ஆனால் விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பைஸ் வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பைஸ் வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். இதோட ஃபைனல் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா ஏக்கருக்கு. அதுவும் நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமி, சுற்றிக்கு விவசாயம் பார்க்கக்கூடிய ம இடத்துக்கு மத்தியில் நம்மளுக்கு இந்த இடமானது இவ்வளவு குறைவான பட்ஜெட்டில் கிடைக்குதுன்னா ரொம்ப எளிது கிடையாதுங்க. இடத்த பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பராமரிப்பு பண்ண வேண்டியது இருக்குங்க. அதாவது நம்ம இடத்த சுற்றிலும் ஃபுல்லாக மரமாக வளர்ந்துருக்கு. நம்ம ஒரு டோசரோ இல்லை ஜேசிபியோ விட்டு இந்த இடத்த சுத்தம் பண்ணி நம்ம விவசாயம் பார்த்தோம்னா இந்த இடத்துக்கான வேல்யூ கூட, அதே மாதிரி ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு இந்த ஏரியா கிடைக்குதுங்க. நம்ம சுற்றிக்கும் விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் இருக்குது. அதுவும் தென்னை, கடலை, கத்தரி இந்த மாதிரி போட்டு விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. இந்த இடத்துக்கு இவ்வளவு குறைவான விலையில் தராங்கன்னா இது வந்து டைரெக்டாக ஓனர் கையில் இருக்குங்க. இந்த இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களை விசிட் பண்ணி நேராக கூட்டு போய் காட்டுறோம். இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசிக்கலாங்க. ஓனர் ஓனர்கிட்ட அரேஞ்ச்மெண்ட் பண்ணித்தரோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி விலையை குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். இதோட ஃபைனல் ரேட் ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க.
ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட் பட்ஜெட்டுக்கு நம்மளுக்கு சூட்டபுளான லேண்டாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இன்னொன்று சேஃப்டி ஜோனாகவும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸோடவும் நம்மளுக்கு இந்த இடமானது நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இதே இந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ணி விட்டு ஒரு வாழை இல்லை ஒரு தென்னை இல்லை ஒரு தேக்கு, குமிழ், மகாகனி இந்த மாதிரி ஏதாவது ஒரு விவசாயம் பார்த்தோம்னா அந்த இடத்துக்கான வேல்யூ இன்னும் உங்களுக்கு டபுள் மடங்காக கூடும். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வீடியோவோட ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். நம்ம லிங்க்கையும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம நீங்கள் வந்து எந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இது பண்ணுறீங்களோ உங்களுக்கு நாளுக்கு நாள் நாங்கள் வந்து மிக குறைவான விலையில் இருக்கக்கூடிய லேண்டாக நாங்கள் ஷூட் பண்ணி உங்களுக்கு போடுவோங்க. உங்களுக்கு இது சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனல் க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் ஒரு செம்மண் பூமி லேண்டு வந்து இந்த அளவுக்கு குறைவாக கிடைக்குதுன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அதே உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். அந்த லிங்க்கையும் அவங்களுக்கு அமுச்சு விடுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு சூட்டபுளான லேண்டுங்க இது. இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டு கூட வாங்கி போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் நம்ம மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கவங்க கூடிய இருக்கவங்களுக்கும் நம்ம வீடியோவோட லிங்க் அனுப்புங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you friends.